Hi students, welcome to inaindha kaigal IAS academy. So வீடியோக்குள்ள இந்த அனைக்கும் எங்களுக்கு மனமார்ந்த நன்றி கேட்டு நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ RRB JEக்கான அந்த ஸ்டேஜ் 1, ஸ்டேஜ் 2 அதுக்கான எக்ஸாம் பேட்டர்ன் என்ன, சிலபஸ் என்ன, என்ன ரேஷியோட ஸ்டேஜ் 1ல இருந்து ஸ்டேஜ் 2க்கு கூப்பிடுவாங்க, இந்த ஸ்டேஜ் 1 ஸ்டேஜ் 2 ரெண்டு எக்ஸாமுமே எப்போ எதிர்பார்க்கலாம், எவ்வளோ எடுத்தா சேஃபு, எல்லா டீட்டெயிலுமே. ஸோ எக்ஸாம் பேட்டர்ன் பத்தின ஒரு A to Z எல்லாமே நான் இந்த வீடியோ சொல்லிடுறேன். RRB JEக்கு நான் சொல்றேன், சரிங்களா? ஸோ அதனால இன்ஜினியரிங் படிச்ச, டிப்ளமோ படிச்ச அத்தனை பேருமே இந்த வீடியோ கொஞ்சம் பாருங்க. மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, சரிங்களா? வீடியோ லைக் பண்ணு, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணி விட்டுருங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம், ஓகேவா? வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி RRB JEக்கு நம்மள்ட்ட கோர்ஸ் போயிட்டு இருக்கு, கிளாஸ் போயிட்டு இருக்கு. ஜாயின் பண்ண நினைக்கிறவங்க 7708197281 இந்த மாதிரி கான்டாக்ட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இன்ஜினியரிங் படிச்சவங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் இருக்கு. என்னன்னா TNPSC AE notification தான் வந்துச்சு. ஸோ நம்மளோட AE கோர்ஸ்ல சேர்றவங்களுக்கு RRB JE CBT 1 இருக்குல்ல, அது ஃப்ரீ. ஸோ AE join பண்றவங்களுக்கு இதை வந்து நம்ம ஃப்ரீயாக கொடுக்க போறோம். ஸோ உங்களுக்கு எக்ஸ்ட்ரா டீடைல் எதுவும் வேணும்னா இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ரைட், நோட்டிஃபிகேஷன்லேயே சிலபஸ் தெளிவாக கொடுத்துருக்காங்க, சரிங்களா? Recruitment process, okay. So பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஸ்டேஜ் 1 ஸ்டேஜ் 2 ரெண்டு ஸ்டேஜ் இருக்கு. அப்புறமா டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், மெடிக்கல் எக்ஸாமினேஷன் தான். அப்போ ரெண்டே டெஸ்ட் தான், ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் செகண்ட் ஸ்டேஜ் அவ்வளோதான். ஸோ ரெண்டாவது ஸ்டேஜ்ல நீங்க பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா முடிஞ்சுச்சு, ஓகேவா? ஸோ செகண்ட் ஸ்டேஜ்ல எடுக்கிற மார்க் தான் கட் ஆஃப். நல்லா புரிஞ்சிருச்சா? செகண்ட் ஸ்டேஜ்ல எடுக்கிறது தான் cut off, right. So stage 1, இந்த ஸ்டேஜ் 1 பொறுத்த வரைக்கும் மொத்தமாக 90 நிமிஷம் கொடுக்குறாங்க, 100 கொஸ்டின், ஓகேவா? இப்போ நார்மலாக இந்த ரயில்வே எக்ஸாம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்ற விஷயம், சார் எங்களுக்கு இந்த டைமிங் வந்து ரொம்ப இடிக்கிறே சார் அப்படின்லாம் சொல்றீங்க. டிஎன்பிஎஸ்சியில் எத்தனை கொஸ்டின்? 200 கொஸ்டின். எவ்வளோ டைம் தராங்க? 3 மணி நேரம். அதே 180 நிமிஷம் தான். இப்போ டிஎன்பிஎஸ்சியில் 180 நிமிஷம் 200 கொஸ்டின், இங்கே 90 நிமிஷம் 100 கொஸ்டின் அப்படியே தானே இருக்கு. ஆனால் என்ன பிரச்சனைனா நான் சொல்லிடுறேன், என்ன பிரச்சனை அப்படின்னா நான் சொல்லிடுறேன். ஆனால் பார்த்துக்கோங்க, 90 நிமிஷம் 100 கொஸ்டின். PWD candidates அந்த பிசிக்கலி சேலஞ்சா இருந்தீங்கன்னா உங்களுக்கு 107 நிமிஷம் கொடுக்குறாங்க. அதுலேயுமே பிசிக்கலி சேலஞ்சர் எல்லாத்துக்குமே வந்துடாது, அதுல ஒரு சில விஷயங்கள் இருக்கு, அவங்களுக்கு 107 நிமிஷம் டைம் கொடுப்பாங்க, ஓகேவா? இதே கொடுத்தாங்க. The first stage of CBT screening nature, okay. Stage 2க்கு போறதுக்கான இது மட்டும்தான். ஆனா நீங்க ஸ்டேஜ் 2ல வேலை கொடுக்க போறாங்க பாத்தீங்களா, அது வந்து ஸ்டேஜ் 2ல இருக்கிற மார்க்கை பொறுத்து தான், ஓகே. ஸ்டேஜ் 1க்கான சிலபஸ் சொல்லிடுறேன். மேக்ஸ் தான் நம்ம நார்மலாக பார்க்குற ஆப்டிடியூட் தான். Number system, BODMAS, decimal, fraction, LCM, HCF, ratio, percentage, mensuration, time and work, time and distance, simple, formulas, algebra, geometry. இதுல டிஎன்பிஎஸ்சியை தவிர்த்து என்னென்ன விஷயங்கள்லாம் இங்க கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும்னா, இந்த ஜாமெட்ரி, அல்ஜிப்ரா கூட நம்ம சிம்பிளிஃபிகேஷன்ல பார்த்துருவோம். இந்த ஜாமெட்ரி, ட்ரிகனாமெட்ரி, எலிமெண்டரி ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கூட நம்ம படிச்சிருவோம் டிஎன்பிஎஸ்சில. இந்த ஜாமெட்ரியும் ட்ரிகனாமெட்ரியும் தான் நமக்கு புதுசு. மற்றபடி ஸ்கொயர் ரூட், ஏஜ், கேலண்டர் கிளாக்லாம் கூட ரீசனிங்ல பார்த்துருவோம், ஓகேவா? அப்படி பார்க்குறப்ப ஜாமெட்ரியும் ட்ரிகனாமெட்ரியும் தான் நமக்கு புதுசு, நம்ம அதை பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஓகே. ஸோ ரீசனிங் இதெல்லாமே நார்மலாக ரீசனிங் தான், ஓகே. ஜென்ரல் அவேர்னஸ்ன்றது current affairs, geography, history, Indian polity, constitution, economics, ஓகேவா? மற்றபடி கரண்ட் அஃபேர்ஸ், ஸ்டாட்டிக் ஜிகே இதெல்லாம் தான். மற்றபடி science 10th level, CBSE syllabus, NCERT books, புரியுதா? இப்போ எக்ஸாம் பேட்டர்னுக்குள்ள வருவோம். மொத்தமாக 90 நிமிஷம் 100 கேள்வின்னு சொன்னாங்கல்ல, அதுல மேக்ஸ்ல இருந்தே 30 கொஸ்டின் கேட்குறாங்க, ரீசனிங்ல இருந்து 25 கொஸ்டின் கேட்குறாங்க. இப்போ நார்மலா டிஎன்பிஎஸ்சில 150 நிமிஷம் 200 கொஸ்டின், இங்க 90 நிமிஷம் 100 கொஸ்டின் சொன்னேன்ல. ஆனா இதான் இங்க விஷயம், 90 நிமிஷம் 100 கொஸ்டினா இருந்தாலுமே அந்த மேக்ஸும் ரீசனிங் சேர்த்து மொத்தமா 55 கேள்வி கேட்குறாங்க. நார்மலா டிஎன்பிஎஸ்சில 200ல 25 தான் இருக்கும், இங்க 100ல 55 இருக்கு. அதனாலதான் இங்க டைம் கன்சம்ஷன் அப்படிங்கிற ரொம்ப முக்கியமா இருக்கு. ஸோ எல்லாமே ஷார்ட்கட்ல போட வேண்டிய அவசியம் இங்க இருக்கு. இந்த 55 கேள்வியை முடிஞ்ச வரைக்கும் ஃபாஸ்டா அடிக்கணும். 45 நீங்க அப்படியே பாத்துக்கலாம். ஓகே, மொத்தமா 100 கேள்வி சரிங்களா? ஒரு ஒரு கொஸ்டின் ஒரு ஒரு மார்க் தான். அதே மாதிரி இங்க நெகட்டிவ் மார்க் இருக்கு. 1/3 நெகட்டிவ் மார்க் கொடுப்பாங்க எப்பவுமே ரயில்வேல. இப்போ நீங்க ஒரு 3 கொஸ்டின் தப்பாயிட்டீங்கன்னா ஒரு மார்க் மைனஸ் ஆயிடும். 3 கொஸ்டின் தப்பானா ஒரு மார்க் மைனஸ் ஆகும். ஒரு கொஸ்டின் தப்பானா 1/3 மார்க் மைனஸ் ஆகும். அப்ப இதை பொறுத்த வரைக்கும் தெரிஞ்சா அடிக்கணும், தெரியலனா விட்டுறணும். 100% கரெக்டா இருக்கணும், அக்யூரஸியோட நீங்க அடிக்கணும் இதுல, சரிங்களா? ஸோ அது வந்து இது. ஸோ ஸ்டேஜ் 1க்கு நான் சொல்லிட்டேன். இப்போ இந்த 90 நிமிஷம் 100 கொஸ்டின் அப்படிதான் சொல்லுவாங்க. 90 நிமிஷம் 100 கொஸ்டினா, இந்த 100 கொஸ்டினுக்கு எனக்கு தெரிஞ்சு குறைஞ்சபட்சம் நீங்க ஒரு 80 கொஸ்டினா அடிக்கணும். குறைஞ்சபட்சம் ஒரு 80 கொஸ்டின் அடிச்சாதான் நம்ம கண்டிப்பா உள்ள போக முடியும். ஸோ அந்த 80 கொஸ்டின் அடிக்கிறதுக்கு நீங்க இந்த 30 25 55மே எடுத்தாகும், 55மே எடுத்தாகும். எடுத்தாதான் இதுல ஒரு 20 25 நம்மளால தேத்த முடியும். ஸோ அந்த மாதிரி பண்ணணும். இதுல 55மே அடிக்கணும், புரியுதா? ரைட். ஸ்டேஜ் 2 அதே மாதிரி இதிலே கொடுத்துட்டாங்க. ஸோ ஸ்டேஜ் 1ல இருந்து ஸ்டேஜ் 2 எடுத்துட்டு போறது 15 டைம்ஸ் எடுப்பாங்களாம். அதாவது உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா டிஎன்பிஎஸ்சில இந்த 1:5 1:10லாம் சொல்லுவாங்களே, அந்த மாதிரி இங்க 1:15 1:15க்கு ஆள் எடுக்கிறாங்க. ஒரு வேகன்சிக்கு 15 பேரை ஸ்டேஜ் 2க்கு எடுத்துட்டு போறாங்க. அப்போ 1:15ங்கிறது பெரிய ரேஷியோ தான், சரிங்களா? அப்ப அந்த மாதிரி தான் இருக்க போது. ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க ஓரளவு நல்லா பண்ணாலும் இங்க வந்துடலாம். ஸோ ஸ்டேஜ் 2 போனீங்கன்னா 120 நிமிஷம் கொடுத்து 150 கொஸ்டின் கொடுக்குறாங்க. ஓகே, ஸோ இதுல என்னென்ன சிலபஸ் இருக்கு அப்படின்னா ஜென்ரல் அவேர்னஸ் அங்க படிச்ச அதே தான், பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி அங்க படிச்ச அதே தான், basics of computers and applications இது வந்து அந்த ஆர்ஆர்பி டெக்னீஷியன் கிரேட் 1ல பேப்பர்ல கொடுத்துருந்தது, பேசிக்ஸ் ஆஃப் கம்ப்யூட்டர்ஸ் அப்ளிகேஷன்ஸ். இப்போ சார் நான் வந்து இசி ட்ரிபிள் படிச்சிருக்கேன், நான் சிவில் படிச்சிருக்கேன், நான் மெக்கானிக்கல் படிச்சிருக்கேன்னா எல்லாமே இதை படிக்கணும். இது வந்து இருக்குது காமனா எல்லாருக்கும், புரியுதா? அப்புறம் basics of environment pollution control இதுவும் படிக்கணும். அப்புறமா டெக்னிக்கல் எபிலிட்டிஸ். இந்த டெக்னிக்கல் எபிலிட்டிஸ்ங்கிறது தான் உங்களோட பேப்பர், டெக்னிக்கல் எபிலிட்டிஸ்ங்கிறது தான் உங்களோட பேப்பர், புரியுதா? அதுக்கான எக்ஸாம் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா 120 நிமிஷம் 150 கேள்வி கொடுத்தாங்களா? ஸோ ஜென்ரல் அவேர்னஸ்ல இருந்து 15 கேள்வி கேட்குறாங்க, பிசிக்ஸ் அண்ட் கெமிஸ்ட்ரி வந்து 15 கேள்வி கேட்குறாங்க, பேசிக்ஸ் ஆஃப் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் வந்து 10 தான் கேட்குறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்விரான்மெண்ட் 10, உங்களோட டெக்னிக்கல்ல இருந்து 100 கேட்குறாங்க. ஓகே, உங்களோட டெக்னிக்கல் இங்கே தான் இப்போ diploma civil, diploma EC, diploma triple, diploma mechanical syllabus வரும். 100 கேள்வி. ஓகேவா? ஸோ அப்போ 100 கேள்வி இது மட்டுமே. அப்போ மொத்தமாக 150 கேள்வி, 120 நிமிஷம், சரிங்களா? எனக்கு தெரிஞ்சு இந்த 150 கேள்வியில ஓகேவா நீங்க அட்லீஸ்ட் ஒரு 120 அந்த ரேஞ்சிலையாவது அடிக்கணும். அடிச்சாதான் நமக்கு வேலை கிடைக்கும். ஓகே, நெக்ஸ்ட் இந்த எக்ஸாம் என்ன மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். எக்ஸாம் எப்போ எதிர்பார்க்கலாம் அப்படின்னா இந்த வருஷம் ஆல்ரெடி வந்து ஆர்ஆர்பியில் ஏஎல்பிக்குன்னு எக்ஸாம் வைக்கல, டெக்னீஷியனுக்குன்னு எக்ஸாம் வைக்கல, ஆர்பிஎஃப்னு ஒன்று எக்ஸாம் வைக்கல. ஏஎல்பி வச்சு, டெக்னீஷியன் வச்சு, ஆர்பிஎஃப் வச்சு அப்புறம் தான் ஜேஇ வைக்க போறாங்க. அப்படிங்கிறப்ப கண்டிப்பா நெக்ஸ்ட் இயர் 2025ல தான் கண்டிப்பா இதோட ஸ்டேஜ் ஒன்னே இருக்கும். அவங்களுமே டேட்டா தான் 1/1/2025 கொடுத்து வச்சிருக்காங்க. ஓகேவா? ஸோ 2025ல தான் எக்ஸாம் இருக்க போகுது. அதனால பயப்பட வேணாம். ஸ்டேஜ் ஒன்று 2025 தான் அப்படிங்கிறப்ப அதுக்கான ரிசல்ட் கொடுத்து ஸ்டேஜ் டூங்கிறது 2025ல வச்சிருவாங்க. அதுல 26 வரைக்கும் போகாது. ஆனா 25 எண்டாயிரம் எப்படி பார்த்தாலும். அப்படிங்கிறப்ப டைம் சாலிடா இருக்கு. அதனால பயப்பட வேணாம். இப்ப இருந்து கொஞ்சம் கொஞ்சமா படிங்க, நம்மளால கண்டிப்பா கிளியர் பண்ண முடியும். ஓகே, ஸோ ஆர்ஆர்பி ஜேஇக்கு நம்மள்ட்ட கிளாஸ் போயிட்டு இருக்கு. யூடியூப்லேயே போடுவோம், அதனால சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. ஸோ ஏஇ சேர்றவங்களுக்கு ஜேஇ ஆஃபர் இருக்கு சொல்லியிருந்தேன். ஸோ இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு முக்கியமான வீடியோல பார்க்கலாம். Thank you.